ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 191. ஓம் உபாம் ஜூசபோதகாய நமக. தனிமையாகவும் மௌனமாகவும் ஜபம் செய்ய வேண்டுமென போதித்தவருக்கு நமஸ்காரம். பிரபல வழக்கறிஞரும் செல்வந்தருமான ஹரி சீதாராம் தீட்சித் என்பவரை அவருடைய ஆன்மீக முன்னேற்றம் கருதி 9 மாதங்கள் சீரடியிலேயே தங்க வைத்து விட்டார் நம் பாபா. அங்கிருந்து கொண்டே அவர் ஸ்ரீமத் பாகவதம், பாவர்த்த ராமாயணம் போன்ற நூல்களை பாராயணம் செய்து வந்தார். அப்படி அவர் செய்து வந்தது பக்தி ஞானம் மூலமாக ஆத்மானுபவம் அல்லது இறை அனுபவம் பெறுவதற்கு ஏற்ப சிறந்த தூய்மைப்படுத்தும் முன்னேற்பாடாக அமைந்தது. பாபா தமது செல்லப்பிள்ளை போன்ற ரேகேயை ராதாகிருஷ்ண ஆயியுடன் தங்கச் சொல்வார். ரேகே ஆயி இருவரும் மனோலயம் பெற சரியான வழி ஜபம் என தீர்மானித்தார்கள். என்ன ஜபம் செய்வது? பலரும் ராமா, விட்டல் முதலிய நாமங்களை ஜபத்துக்கு எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் தன்னை பொறுத்தவரை சாயிதான் அவருடைய தெய்வம் என ஆயி கூறினாள். ஆகவே அவளுக்கு ஜபம் செய்ய சாயி நாமம் முற்றிலும் போதுமானது ஆனது. இவ்வாறாக அவர்கள் தனிமையில் சாயி நாமம் செய்து கொண்டிருந்தனர். பாபா பின்னர் இதை ஆமோதித்தார். பாபாவே முழுவதும் ரகசியம் கடைபிடிப்பது என்ற விதியை தாம் சம்பந்தப்பட்டவரை பின்பற்றி வந்தார் என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார். பிற்காலத்தில் உபாசனி பாபா என போற்றப்பட்ட காசிநாதரை பாபா ஆன்மீக சாதனைக்கு கண்டோபா ஆலயத்தில் தனிமையிலேயே இருக்கும்படி பணித்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாயிராமா. ஜெய் குரு தேவ தத்தா.